இறைமுறையான் சேவடிமேல் மண்ணளந்த அன்னாள் மறைமுறையால் வான்நாடர் கூடி முறைமுறையின் தாதிலகு பூத்தெளித்தால் ஒவ்வாதே தாழ்விசும்பின் மீதிலகித் தான் கிடக்கும் மீன் மீனென்னும் கம்பில் வெறியென்னும் வெள்ளிவேய் வானென்னும் கேடிலாவான் குடைக்கு தானோர் மணிக்காம்பு போல் நிமிர்ந்து மண்ணளந்தான் நங்கள் பிணிக்காம் பெருமருந்து பின் பின்திறக்கும் காற்றிழந்த சூழ் கொண்டல் பேர்ந்தும் போய் வன்திரைக்கண் வந்தணைந்த வாய்மைத்தே அன்று திருச்செய்ய நேமியான் தீயரக்கி மூக்கும் பருச்செவியும் ஈர்ந்த பரன். பரணாம் அவனாதல் பாவிப்பராகில் உரனால் ஒரு மூன்று போதும் மரமேழன்று எய்தானை புள்ளின் வாய்க்கீண்டானையே அமரர் கைதான் தொழாவே கலந்து கலந்து நலியும் கடுந்துயரை நெஞ்சே மலங்க வடித்து மடிப்பான் விலங்கல் போல் தொல்மாலை கேசவனை நாரணனை மாதவனை சொல்மாலை எப்பொழுதும் சூட்டு சூட்டாய நேமியான் தொல்லரக்கண் இன்னுயிரை மாட்டே துயரிழைத்த மாயவனை ஈட்ட வெறி கொண்ட தந்துழாய் வேதியனை நெஞ்சே அறிகண்டாய் சொன்னேனது. அதுவோ நன்றென்று அங்கு அமர் உலகோ வேண்டில் அதுவோ பொருளில்லை அன்றே அது ஒழிந்து மண்ணின்று ஆழ்வேனெனினும் கூடும் மடநெஞ்சே கண்ணன் தாழ் வாழ்த்துவதே கல். கல்லும் கனைகடலும் வைகுந்தவான் நாடும் புல்லென்றொழிந்தன கொல்யே பாவம் வெல்ல நெடியான் நிறம் கரியான் உள்புகுந்து நீங்கான் அடியேனது உள்ளத்தகம். அகம் சிவந்த கண்ணினராய் வல்வினையராவர் முகம் சிதைவராம் அன்றே முக்கி மிக்கும் திருமால் சீர்கடலை உள்புதிந்த சிந்தனையேன் தன்னை ஆர்க்கும் கடலாம் செவ்வே அடர்த்து. அடற்பொன்முடியானை ஆயிரம் பேரானை சுடர்கொள் சுடராழியானை இடர்கடியம் மாதா பிதுவாக வைத்தேன் எனதுள்ளே யாதாகில் யாதே இனி.